அ, ஆ சொல்லலாம், அரிசி பொரி தின்னலாம். இ, ஈ சொல்லலாம், இட்லி வடை தின்னலாம். உ, ஊ சொல்லலாம், உப்புமா தின்னலாம். ஏ, ஏ சொல்லலாம், எள்ளுருண்டை தின்னலாம். ஐ என்று சொல்லலாம், ஐஸ்கிரீம் தின்னலாம். ஓ, ஓ சொல்லலாம், ஓமப்பொடி தின்னலாம். ஔ என்று சொல்லலாம், ஔவை சொல்படி நடக்கலாம். நன்றி.
வணக்கம். வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது, அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது, வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது. நன்றி.
பிறமொழி சொற்களையும் தமிழ் மரபு சொற்களையும் பற்றி கூற வந்திருக்கின்றனர் மூன்றாம் வகுப்பு மாணவர்கள்.
வணக்கம். பிற மொழி சொற்கள்,
தமிழ் மரபு சொற்கள்.
ஃபோன், செல், லாரி, டெம்போ,
தொலைபேசி, அலைபேசி, சரக்குந்து, விசைவேக உந்து, விசையுந்து,
பைக், ஹெலிகாப்டர், பெட்ஷீட், ஷிஃப்ட், டாட்டா, டிசைன்,
உலங்கூர்தி, படுக்கை விரிப்பு, முறை, போய் வா, வடிவ அமைப்பு,
அபிஷேகம், அதிபர், அலங்காரம், லஞ்சம், உத்தரவு,
நீராட்டு, தலைவர், ஒப்பனை, கையூட்டு, குடிக்கோழி, திறவுகோல், மனப்பூரிப்பு, சிற்றூர், வல்லுனர்.
சாவி, உற்சாகம், கிராமம், நிபுணர், நன்றி.
மரபு சொற்களை கூறிய மாணவர்களுக்கு நன்றிகள். தமிழ்நாட்டின் மாநில மரமான பனைமரத்தின் சிறப்புகளை நாடகமாக நடிக்க வந்திருக்கின்றனர் நான்காம் வகுப்பு மாணவர்கள்.
தாத்தா, இங்க பாருங்க, ஸ்கூல் விட்டு வர்ற வழியில இந்த பழம் கீழே கிடந்துச்சு. இது என்னது தாத்தா?
அட, இதுவா? இதுதான் பனம்பழம். பனம்பழமா? ஆமா அப்போ இந்த பழத்தை நாங்கள் சாப்பிடலாமா தாத்தா?
ஓ, சாப்பிடலாமே அமுதா, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை சுட்டோ அல்லது வேக வச்சு சாப்பிடணும்.
இதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு தாத்தா, சொல்லுங்களேன்.
சொல்றேன் அழகா. இந்த பனம்பழம் பனை மரத்துல தான் காய்ச்சி பழுக்கும். இதுக்கு 12 உறுப்புகள் உண்டு. வேர்பகுதி, தூர்பகுதி, நடுமரம், பத்தை மட்டை, உச்சிப்பகுதி, பச்சை மட்டை, சில்லாட்டை, பாலைப்பீலி, பனங்காய், ஓலை, சாரை ஓலை, குருத்தோலை அப்படின்னு அந்த 12 உறுப்புகளும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலன் தரக்கூடியது. அதனால்தான் இந்த பனை மரத்தை கற்பகத்தர்னு சொல்லுவாங்க.
இந்த பனை மரத்தால நமக்கு வேற ஏதாவது பயன் இருக்கா?
அத அம்மா சொல்லுவாங்க பாரு.
அதை நான் சொல்றேன் கேளு. இதுல இருந்து கிடைக்கிற நுங்கும் பனைக்கிழங்கும் உணவா பயன்படுது. மரங்க இல்லாம மனுஷங்க இல்லைங்கிறத இந்த ஜனங்க எப்போதான் உணர போகுதோ தெரியல.
உங்களோட பேசுனதுல பனை மரத்தோட பல சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்ல அழகா?
ஆமா அமுதா.
இன்னும் முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கு பிள்ளைகளா. நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரமே இந்த பனைமரம் தான். இப்படி நிறைய சிறப்புகளை கொண்ட இந்த பனைமரத்தோட கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு, கடல் போன்றதோட கரையோரங்கள்ல நட்டு பாதுகாக்கணும். செய்வீங்களா பிள்ளைகளா?
அப்படியே செய்வோம் தாத்தா. பனை மரம் காப்போம்,
பயன் பல பெறுவோம்.
நன்றி.
மரத்தின் சிறப்புகளை பற்றி கூறிய நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு நன்றிகள். தமிழ் மண்ணின் பண்பாட்டு சிறப்பினை நடனம் மூலம் ஆட வருகின்றனர் ஐந்தாம் வகுப்பு மாணவியர்.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே, ஆடி வரோம் கரக வச்சு உன்ன வணங்கியே.
தாயே
ஆடி வரோம் களிப்புடனே உன்னை வணங்கியே. நீ பெத்த மக்க ஆடி வரோம் உன்னை வணங்கியே. நீ பெத்த மக்க ஆடி வரோம் உன்னை வணங்கியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. பாடுபட்டு உழைச்ச மக்க பாசத்தோட வாழுகிற பண்பாடு வளர்த்த இந்த தமிழ் மண்ணுல பாடுபட்டு உழைச்ச மக்க பாசத்தோட
தானே கொடுத்திருக்கு தமிழே தாயே.
உசுரத்தானே கொடுத்திருக்கு தமிழே தாயே. புது உசுரத்தானே கொடுத்திருக்கு தமிழே தாயே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
பெருமையோடு வாழணுமே, சின்னவங்க பெரியவங்கள மதிச்சு நடக்கணும்.
பெத்தவங்க பெரியவங்க பெருமையோடு வாழணுமே, சின்னவங்க பெரியவங்களை மதிச்சு நடக்கணும்.
எண்ணத்துல உண்மையும் அன்பும் வளர்ந்திடணும்.
இங்க எண்ணத்துல உண்மையும் அன்பும் வளர்ந்திடணும். மண்ணோட மாண்புகளை என்று காக்கணும். தமிழ் மண்ணோட மாண்புகளை என்று காக்கணும். தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்கிறார் பாரதியார். பசி தீர்க்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது உயிர் கொடுப்பதற்கு இணையானது. அதுவே சிறந்த அறமாகும். பசிப்பிணி போக்கிய பாவை என்ற தலைப்பில் மணிமேகலையின் பெருமையை பற்றியும் அக்ஷய பாத்திரத்தின் சிறப்பை பற்றி காணலாம். கதாபாத்திரங்கள்: மணிமேகலை, தீவதிலகை. மணிமேகலா தெய்வம் அக்ஷய பாத்திரத்தை பெறுவதற்காக மணி பல்லவ தீவிற்கு மணிமேகலையை அழைத்து சென்றார். அங்கு சென்ற மணிமேகலை அந்த தீவின் காவல் தெய்வமான தீவதிலகை அறிவுரையின்படி அக்ஷய பாத்திரத்தை பெறும் காட்சி.
பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையே இடையே போய் மனதை மயக்கும் காட்சிகள். ஆஹா, அருமை அருமை.
அழகிய பெண்ணே, நீ யார்?
வணங்குகிறேன் தாயே. நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை.
நீ இங்கு எப்படி வந்தாய்?
மணிமேகலா தெய்வம் தான் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தது.
என்ன, மணிமேகலா தெய்வம் உன்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்ததா?
ஆம் தாயே, மணிமேகலா தெய்வம் தான் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் யார்? எப்படி இந்த தீவிற்கு வந்தீர்கள்?
என் பெயர் தீவதிலகை. நான் இத்தீவையும் இத்தீவில் உள்ள அனைத்தையும் காவல் செய்து வருகிறேன். பெருமையுள்ளவர்கள் மட்டுமே இத்தீவிற்கு வந்து வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிறாய்.
நான் அந்த பெருமைக்கு உரியவளாய் தாயே?
ஆமகளே, அது மட்டுமல்லாமல் நீ அறிய வேண்டியது ஒன்று உண்டு.
அது என்னது தாயே?
நம் எதிரில் பூக்கள் நிறைந்த பொய்கை பார். இதற்கு கோமுகி என்று பெயர்.
கோமுகியா? அதற்கு விளக்கம் என்ன தாயே?
கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் போன்று இப்பொய்கை அமைந்திருப்பதால் இதற்கு கோமுகி என்று பெயர்.
ஓ, அப்படியா? வடிவத்திற்கேற்ற பெயராக இருக்கிறதே.
ஆமகளே, அது மட்டுமல்லாமல் அந்த பாத்திரம் மாபுத்திரன் கையில் அமுத சுரபி என்னும் பாத்திரமாகும்.
அமுத சுரப்பியா? அதன் சிறப்பு என்ன தாயே?
அந்த பாத்திரத்தில் உள்ள உணவு அள்ள அள்ள குறையாது, வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை வைத்து எத்தனை பேருக்குனாலும் உணவளிக்கலாம்.
ஓ, அப்படியா? வியப்பாக உள்ளதே.
மகளே, இன்னும் சற்று நேரம் காத்திரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அக்ஷய பாத்திரமே வந்துவிடும்.
சரி தாயே.
மகளே, உடனே பூம்புகார் செல். அங்கு ஆதிரை என்ற பெண்ணை பார்.
அந்த பெண்ணிடம் இந்த அக்ஷய பாத்திரத்தில் உணவை இடச் சொல். அப்போதுதான் இந்த அக்ஷய பாத்திரம் முழுமையாக பயனளிக்கும்.
உங்கள் உத்தரவுப்படியே தாயே.
மகளே, உயிரினங்களின் பசி போக்கும் அமுத சுரபினை பெற்றுள்ளாய். இனி இவ்வுலக உயிரினங்கள் பசிப்பிணி போக்கிய பாவை என அன்போடு அழைப்பார்கள்.
ஆம் தாயே, இவ்வுலக உயிரினங்களின் பசியை போக்குவேன் என உறுதி கூறுகிறேன்.
மணிமேகலையே, இன்று முதல் இவ்வுலகில் வாழும் அனைவரும் பசிப்பிணி போக்கிய பாவை என அன்போடு அழைப்பார்கள்.
நன்றி தாயே.
மணிமேகலை அக்ஷய பாத்திரத்தை பெற்று பிறகு காவல் தெய்வம் அவர்கள் தீவதிலகையின் அறிவுரையின்படி மணிமேகலை பூம்புகார் நகரத்திற்கு சென்று ஆதிரையை மீட்டு கையில் அமுத சுரபியுடன் வந்து நின்று உணவு பெறும் காட்சி.
அம்மா, அம்மா! வணங்குகிறேன் தாயே.
வணக்கம். யாரம்மா நீங்கள்?
பெருவணிகன் மாசாத்து வாணிகனின் மகனான கோவலனுக்கும் புகழ்பெற்ற நாட்டிய நங்கை மாதவிக்கும் மகளாக பிறந்தவள் நான். என் பெயர் மணிமேகலை.
ஓ, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்களை பற்றியும் அறிவேன், உங்கள் பெற்றோர்களை பற்றியும் அறிவேன். ஆனால் நான் உங்களை இன்றுதான் காண்கிறேன். ஆமா, இது என்ன பாத்திரம்? மிகவும் அழகாக உள்ளதே.
இது அள்ள அள்ள குறையாத உணவு வழங்கும் அமுத சுரப்பி.
அப்படியா? அமுத சுரப்பியை பற்றியும் அறிவேன். ஆமா, இது எப்படி உங்களுக்கு கிடைத்தது?
மணிமேகலா தெய்வம் என்னை அழைத்து சென்றபோது கோமுகி என்ற பொய்கையில் தோன்றிய அட்சய பாத்திரம்தான் இது. அத்தீவை காவல் செய்யும் தீவதிலகையார் உங்களை கண்டு உணவை பெற்றால் மட்டுமே இது முழுபலன் அடைந்து
தமிழ்நாட்டின் செல்ல பெண்ணாக, உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக, பண்பு உயர்ந்த தமிழ்நாட்டின் செல்ல பெண்ணாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, அன்பு கொடியே வாழியவே.
அள்ள அள்ள குறையாத உணவு வழங்கும் பாத்திரமாக மாறும் என்றார்.
அப்படியா? வியப்பாக உள்ளதே. ஆமா, இதை கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
அன்பிற்குரிய தாயே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவர்களை உயிர் கொடுத்தவர்கள் ஆவார்கள் என்பதை நான் உணர்ந்துள்ளேன். அதனால் இவ்வுலகில் வாழும் உயிரினங்களுக்கு பசியை போக்கவே நான் இங்கு வந்துள்ளேன்.
மிக்க மகிழ்ச்சி. உன் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசி நோய் ஒழியட்டும். இப்போதே இந்த அமுத சுரப்பியில் உணவு அளிக்கிறேன்.
நன்றி தாயே.
பிணியாளர்களுக்கு ஆதரவற்றோருக்கு உணவு கொடுக்கும் காட்சி. இடம் அரண்மனை.
ராஜ கம்பீர ராஜ குலதிலகர் மாமன்னர் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
மாமன்னர் வாழ்க!
அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா. அமைச்சர்களே, ஏதாவது செய்தி உண்டா?
வேந்தே வணக்கம். இன்று சிறைச்சாலையிலிருந்து ஒரு பெண் வந்திருந்தாள். அவளிடம் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அதில் சிறைச்சாலையில் உள்ள அனைவருக்கும் உணவு அளித்தாள். அந்த பாத்திரத்தில் சிறிதளவு உணவு கூட குறையவே இல்லை மன்னா.
என்ன, சிறிதளவு கூட குறையவே இல்லையா? ஆமாம் அண்ணா, மாயமாகத்தான் உள்ளது.
அந்த பெண்ணை வரவழைத்து விசாரிக்கலாம் அண்ணா.
ஆமண்ணா, நாம் அப்படியே செய்தால் நன்றாகத்தான் இருக்கும். யாரங்கே?
சொல்லுங்க மன்னா.
காவலர்களே, அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தாயே, உங்களை மன்னர் அழைத்து வர சொன்னார். எதற்காக அழைத்தார்?
தெரியாது தாயே, உங்களை அழைத்து வரதான் எங்களுக்கு உத்தரவு.
சரி, வருகிறேன். அருளுள்ளம் கொண்ட அரசே, வணக்கம்.
பெண்ணே, நீ யார்?
பெருவணிகன் மாசாத்து வாணிகனின் மகனான கோவலனுக்கும் புகழ்பெற்ற நாட்டிய நங்கை மாதவிக்கும் மகளாக பிறந்தவள் நான். என் பெயர் மணிமேகலை.
ஓ, மணிமேகலையா? சிறப்பு. உன்னிடம் அள்ள அள்ள குறையாத உணவளிக்கும் பாத்திரத்தின் பெயர் என்ன?
இதுவா அமுத சுரப்பி மன்னா.
இது எவ்வாறு கிடைத்தது?
மணிமேகலா தெய்வம் என்னை அழைத்து சென்றபோது கோமுகி என்ற பொய்கையில் தோன்றிய பாத்திரம்தான் இது. ஆதிரை என்னும் பெண் உணவிட்ட பின் இது அள்ள அள்ள குறையாத உணவு வழங்கும் பாத்திரமாக மாறிவிட்டது மன்னா.
ஓ, அப்படியா? வியப்பாக உள்ளது. உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் உள்ளனவா? கேள்.
ஆம் அரசே, அன்பால் ஆட்சி செய்யும் அரசே, சிறை கோட்டம் அரண் கோட்டமாக மாற வேண்டும் மன்னா.
சிறப்பாக உள்ளது. உன் வேண்டுகோளை நிறைவேற்றுகிறேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்த அறம் போதித்த பூமி இது. எவை நன்மைகள் எவை தீமைகள் என்பவற்றையெல்லாம் தக்க அறிஞர்கள் கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். மேலும் பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், பெண் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தல், உறவினர்களை அரவணைத்தல், அனைவரையும் சமமாக மதித்தல் போன்ற அறநெறியினை கடைபிடிக்க வேண்டும் அண்ணா.
அப்படியே செய்கிறேன்
மிக்க மகிழ்ச்சி மன்னா, நான் சென்று வருகிறேன்.
சரி தாயே. அமைச்சர்களே, அப்பெண்ணின் வேண்டுகோளை நிறைவேற்றும்படி ஆணையிடுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மூவேந்தர்களான முத்தமிழ் நாட்டின் விளைத்திட்ட விதை, முற்றங்கள் வளர்ந்து மூன்றெழுத்து கவிதை.
இயலும் இசையும் நாடகங்களும் அழகூர் அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் சேர்க்கும் மொழி எம்மொழி.
வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்கள் ஆயிரமாயினும் ஆரவாரமாய் ஆர்ப்பரிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி.
தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி.
பனை ஓலை முதல் டிஜிட்டல் திரை வரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மொழி எம்மொழி.
எம்மொழி தமிழ்மொழி. எனக்கு ஒரு ஐயம். விண்கலம் படைத்தோம், விண்ணை பிளந்து அண்ட வான்வெளியில் வேற்றுலகம் தேடி பயணித்தோம். பறக்கும் விமானம் படைத்தோம், நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பதைக் கண்டோம். சூரியனின் தீப்பிழம்பில் இருந்து மின்சக்தி எடுத்தோம்.
கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்திற்கு ஆங்கிலம் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம், ஆயினும் நம் அடையாளம்.
தாயிற் சிறந்ததொரு உறவும் இல்லை, தாய்ப்பாலை மிஞ்சிய மருந்தும் இல்லை, தாய்மொழியை மிஞ்ச ஏதும் ஒரு மொழியும் இல்லை. தமிழ் நம் அடையாளம்.
அச்சச்சோ, ஐடி கார்டு தான் என்னோட அடையாளம் நினைச்சேன், தமிழ் தான் என்னோட அடையாளமா? மன்னிச்சுக்கோங்க. இப்ப நான் என்ன செய்யணும்?
இரண்டடி வாங்கிக்கொள்.
இரண்டடியா? அதான் மன்னிப்பு கேட்டேனே.
வள்ளுவனிடம் சென்று இரண்டடி வாங்கிக்கொள்.
வலிக்குமா?
வலிக்காது. வலிமையாக்கும் உன் மனத்தை, புதுமையாக்கும் உன் எண்ணத்தை.
புதிர் போடாம புரியுற மாதிரி சொல்லுங்க.
முப்பால் கொடுத்த வரும் பெருந்தகையார் வள்ளுவன், வாழ்வியல் நெறிகளை வகுத்தெடுத்த வல்லவன்.
அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகள் மூழ்கி முத்தெடுத்த 1330 திருக்குறள். பிறப்பு இறப்பு இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட இக்காலத்தில் இவ்வுயிர் சிறக்க வேண்டிய அத்துணை அறநெறிகளையும் மொத்தமாய் கொண்ட ஒற்றை நூல் தமிழில் பிறந்த பொய்யா மொழி.
ஓ, இத்தனை சிறப்புகளா திருக்குறளில்? மொழியின் அழகுக்கு அழகு சேர்ப்பது கவிதை. கவிதையின் அழகில் மயங்கி அதன் சொற்களை ரசித்து ருசித்து களிப்புற தமிழில் என்ன இருக்கிறது?
தமிழில் கவிதைக்கா பஞ்சம், தமிழே ஒரு கவிதை மொழிதான்.
அவ்வளவு சுவையா?
தினைமாவை விட சுவையானது அதன் தேமாவும் புளிமாவும்.
மொழியின் இலக்கணத்தை இசைத்திட, இனத்தின் வாழ்வு முறையை வகுத்திட ஏதுமுண்டோ?
சொல்லுக்கும் எழுத்துக்குமே இலக்கணம் கொடுத்து பொருளதிகாரம், சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம் என பிரித்து இலக்கணத்தை மொழியோடு சொன்ன மொழி எம்மொழி.
அகவாழ்க்கையை அழகாக்க
அகநானூறு,
புற வாழ்க்கையில் புலமை பெற சிறுவர்களுக்கு அறிவுரை கூறும் நீதி நூல்
புறநானூறு. ஔவையின் ஆத்திச்சூடி, நித்தம் நீ அதை படி.
ஆன்மீகத்திற்கு
வள்ளுவர் வார்த்தெடுத்த திருக்குறள், வள்ளலார் வளர்த்தெடுத்த சன்மார்க்கம். வாளெடுத்து போரிடாமல் சொல்லெடுத்து போரிட்ட எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன் எழுச்சி தமிழ்.
அரசரையும் கடவுளையும் பாடியது சரி, ஒரு குடிமகனை தலைவராக கொண்ட காப்பியம் ஏதுமுண்டோ?
விண்ணில் பரவும் விண்மீன்களைப் போல மண்ணில் பிறந்த மாந்தர்கள் கூடி ஒன்றே குலம் என்பதையும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியனின் புறப்பாடல் இவையெல்லாம் சமத்துவம் கூறும் சங்கீத வரிகள்.
போதும் போதும், நீயே எனது போதி மரம். ஞானம் பிறந்துவிட்டது, என் அடையாளம் தெரிந்துவிட்டது. தமிழ் நம் அடையாளம். தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம்.
இருக்கும் தலைவர் அவர்களை சிறப்பு உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதலாவது வந்து இப்போ வந்து நம்ம இந்த இலக்கியங்கள் வந்து எதற்கு படிக்கணும்னா, நம்மளுடைய உயரிய நோக்கத்தை அடைவதற்காக கொண்டு செல்வதற்கு தான் இலக்கியங்கள் வந்து பயன்படுகிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமான இது வந்து மூன்று இருக்குது. ஒன்று வந்து இலக்கியம், அடுத்தது வந்து வரலாறு, அறிவியல். இப்போ வரலாறு என்ன செய்யும்னா, வரலாறு வந்து இறந்த காலத்தில் என்ன நடந்துச்சு, இனிமே நிகழ்காலத்திலையும் எதிர்காலத்திலையும் அதை ஏதாவது தீமைகள் நடந்திருந்தால் அதை எப்படி நடக்காமல் தடுக்கலாம் என்பதை வந்து சொல்கிறதுக்காக வரலாறு வந்து பயன்படுகிறது. சோதனைகள் செய்து அதன் முடிவிலிருந்து காண்பது தான் அறிவியல். மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு வந்து அறிவியல் பயன்படுகிறது. அதே இது வந்து நம்ம இலக்கியம் வந்து என்ன செய்யணும், நம்மளை வந்து உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடியது தான் இலக்கியம். இப்போ நம்ம தமிழ் மொழியில் உள்ள இலக்கியங்கள்லாம் வந்து அதிக அளவு என்ன செய்யுது, நம்மளை வந்து நல்லா வளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இப்போ ஐன்ஸ்டீன் வந்து நல்ல ஆராய்ச்சிகள் எல்லாம் கண்டுபிடிச்சாரு. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு தடவை கேட்குறாங்க, நீங்கள் இப்படி ரொம்ப இயல்பாக இருக்கிறீங்களே, எப்பவுமே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்பவும் மனக்குழப்பத்திலேயே இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து மனக்குழப்பங்கள் ஏற்படும் போது இலக்கியங்களையும் கவிதைகளையும் என்ன செய்வேன், படிப்பேன். அப்படி படிக்கும்போது எனக்கு உள்ள கவலைகள் எல்லாம் தீர்ந்துரும்னு சொல்கிறாரு. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்துவதற்காக இலக்கியங்கள் எல்லாமே நம்ம இடத்துல இருக்குது, தமிழ் மொழியில இருக்குது. இப்போ.
சங்கே முழங்கு, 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 சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தான், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் புழுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் சங்கே முழங்கு. ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் சங்கே முழங்கு. சிங்களம் சேர் தென்னாட்டு மக்கள் வீராதி வீரர் என்று தூது சங்கே. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு. சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் கூறும் உள்ளம் எங்கள் உள்ளம். கங்குருதி தன் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சா. வெண்குருதி தன் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சா. சங்கே முழங்கு, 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 சங்கே முழங்கு.